ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சூப்பரான பாவக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க இந்த சுவையான பாவக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாவக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு கால் கிலோ அளவுக்குள்ள பாவக்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக கண்ணாடி பதம் இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பாவக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பாவக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஹை ஃப்ளேம் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை அப்படியே வதக்கி விடுங்க. நல்லா இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா லைட்டாக நிறம் மாதிரி வந்திருக்கு. இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா இதை வந்து பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டு கொஞ்ச நேரம் வேக வைங்க. லைட்டாக வெந்து முடிச்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு பெரிய தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா கலந்து விடுங்க. உப்பு உப்பும் காரமும் பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் திரும்ப ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறமா இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து திரும்பவும் கலந்து விடுங்க. கலந்து அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா இது சாஃப்டாக வெந்து வரும். கொஞ்சம் சிம்லேயே வச்சு வேக வைங்க. நல்லா சூப்பராக பூ போல் வெந்து வந்துடும். பாருங்கள், தக்காளிலாம் மசிஞ்சு வந்திருக்கு. நல்லா இப்போ திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இதை இன்னும் கொஞ்சம் இந்த எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா இதை வந்து வேக வச்சுக்கலாம். தண்ணி இன்னும் லைட்டாக மட்டும் வற்ற விடலாம். அப்படின்னா கொஞ்சம் முருகலாகி நம்ம பாவக்காய் சாப்பிடும் போது நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லாவே சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் சுவை கொடுக்கறதுக்காக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து பெரட்டி பரிமாறினீங்கன்னா செம்ம சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.